வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, எழுத்தாளர் ஆர். சூடாமணி அவர்கள் எழுதிய இணை பறவை சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நம்ம போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். வாசலில் அரவம் கேட்டது. முன்னரை ஜன்னல் வழியாக வெளியே எட்டி பார்த்த தாத்தா வேகமாக பின்கட்டுக்கு சென்று விட்டார். சிறிது நேரத்தில் ஸ்ரீமதி அவரை தேடிக்கொண்டு அங்கே வந்தாள். யாரோ எல்லாம் வந்திருக்கா தாத்தா. தெரியும். அங்க வரேளா? ம், உங்களை பார்க்கத்தானே அவா. எனக்கு யாரையும் பார்க்க வேணாம். நீயே அவா சொல்றதையெல்லாம் கேட்டுண்டு அனுப்பிச்சுடு. உங்களை பார்க்காம போவாளா? ஏதானும் காரணம் சொல்வேன். எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லேன். நம்பவே மாட்டா. அப்ப நான் செத்து போயிட்டேன்னு சொல்லு போ. ஸ்ரீமதி மறு பேச்சில்லாமல் திரும்பினாள். நெஞ்சம் கனத்தது. இதுவரை தாத்தாவிடம் எத்தனை பேர் வந்துவிட்டார்கள் தம் சொல் அடுக்குகளுடன். பாடம் ஒப்பிக்கிற மாதிரிதான். பாவம், இந்த வயசில் உங்களுக்கு இந்த கஷ்டம் வந்திருக்க வேணாம். போனவ புண்ணியவதி, பழுத்த சுமங்கலியா மஞ்ச குங்குமத்தோட ஜம்னு கல்யாண பொண்ணாட்டம் போயிட்டா. அதை நினைச்சுதான் நீங்க மனசை தேத்திக்கணும். பிள்ளையும் மாட்டு பெண்ணும் உங்களை உள்ளங்கையில வச்சு தாங்கறா. பேரன் பேத்திகளுக்கு உங்க மேல உசுரு. அதை நினைச்சு ஆறுதலா இருங்கோ. பாவம், தள்ளாத வயசுல உங்களுக்கு எப்பேற்பட்ட இடி. ஸ்ரீமதிக்கே அதெல்லாம் அர்த்தமற்ற, உயிரற்ற, உண்மையின் விளிம்பை கூட நெருங்காத வார்த்தை குப்பைகளாக தோன்றியதென்றால் தாத்தாவுக்கு எப்படி இருக்கும்? வந்தவர்களை அப்படியே பேசி வெளியே அனுப்பிவிட வேண்டும் என்ற உறுதியோடு அவள் சென்றாள். ஆனால் பயனில்லை. அவள் நாசுக்காக எவ்வளவு உணர்த்தியும் கேட்காமல் அவர்களில் ஒருவர் தாத்தாவை பார்த்தே தீருவதென்று பின் கட்டுக்கு வந்துவிட்டார். என்ன மிஸ்டர் சாரி? மாட்டுக்கொட்டிலின் பக்கத்தில் நின்று வானத்தை பார்த்து கொண்டிருந்த தாத்தாவின் உடல் விரைத்து கொண்டது. யாரு, வரதனா? வாங்கோ. ஆகாசத்தை பார்த்தேளா? மழை வரும் போல இல்ல என்றார் தாத்தா திரும்பாமலே. வந்தவர் திகைத்து போனார். சட்டென்று பேச முடியவில்லை. என்ன பேசவே காணோம்? மழை வந்தா இப்ப ஊர்ல இருக்கிற தண்ணி கஷ்டத்துக்கு விமோச்சனம் பிறக்கும் இல்லையா என்றார் தாத்தா தொடர்ந்து. பிறகு திரும்பி நின்று வந்தவரை பார்த்து புன்னகை செய்தார்.
நீங்க அப்படி நினைக்கல போலிருக்கு. அதுவும் சரிதான். நம்ம வறட்சிக்கு கொஞ்சம் மழை போராதுதான். நன்னா அடிச்சு பெய்யணும். உங்களுக்கு என்ன தோன்றது? துக்கம் விசாரிக்க வந்தவர் ஒரு மாதிரி சமாளித்து கொண்டார். விஷயத்தை கேள்விப்பட்டேன் மிஸ்டர் சாரி. அப்ப நான் ஊர்ல இல்ல, திருச்சிக்கு ஒரு காரியமா போயிருந்தேன். வந்ததுமே இப்படின்னு சொன்னா மனசு ரொம்ப சங்கடப்பட்டது. ஆறுதலா உங்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. உங்க ரெண்டாவது பையன் ஏதோ இன்டர்வியூவுக்கு போயிருந்தானே, என்ன ஆச்சு? நீங்க அதை நினைக்க கூடாதுன்னு இருக்காப்புல இருக்கு. ரொம்ப விவேகம்தான். துக்கத்துக்கு இடம் கொடுத்தா அப்புறம் மனுஷன் மீள முடியாது. நீங்களாவே தான் எப்படியோ மனசை தேத்திக்கணும். இந்த வயசுல உங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்திருக்கப்படாது. என்னதான் மாமி தன் வரைக்கும் ஒரு குறையும் இல்லாம மகாலட்சுமி ஆட்டம் போயிட்டாள்னா கூட. பேங்க் வேலையாத்தானே அந்த இன்டர்வியூ, அல்லது வேற ஏதும் கம்பெனிக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தானா? வரதன் அவரை வெறிக்க பார்த்தார். ஒரு வினாடி மனதில் மின்னிய சந்தேகத்தை அடக்கி கொண்டார். சேச்சே, அப்படியெல்லாம் இருக்காது. சில சிநேகிதாளோடு வந்திருக்கேன். அவளுக்கு எங்கேயோ கடை தெருவுக்கு போகணுமாம். இத்தனை பெரிய உலகத்துல மாமிக்குத்தான் இடமில்லாமல் போயிடுத்து. ஆனா நம்ம கையில என்ன இருக்கு? எல்லாம் அவன் செயல். உயிர் என்னைக்கு இருந்தாலும் அனித்தியம்தான். மனச சமாதானப்படுத்திக்கணும். பெருமாள் உங்களுக்கு அதுக்கான தெம்பை கொடுக்கட்டும். தைரியமா இருங்கோ சார். இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்வா. அப்போ கிளம்பிட்டேளா? சரி, போயிட்டு வாங்கோ. இன்னொரு நாள் சாவகாசமா வாங்களேன். வெய்ய தாழ வந்தால் பிளசன்ட் வாக்காகவும் இருக்கும் என்றார் தாத்தா. வந்தவர் போன போது தன் நண்பர்களிடம், என்னைக்குமே மண்டக்கனந்தான், இந்த சந்தர்ப்பத்துல கூட மூஞ்சி கொடுத்து பேச இஷ்டப்படலைன்னா பாருங்களேன். அந்த அம்மா எப்படித்தான் இந்த மனுஷன் கூட குடித்தனம் பண்ணாளோ பாவம் என்று சொல்லிக் கொண்டு போனது ஸ்ரீமதியின் காதில் விழுந்தது. அவள் மீண்டும் கொல்லை பக்கம் வந்தாள். தாத்தா இப்போது வானத்தை தான் வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். பிறகு பார்வையை இறக்கி மாட்டு தொழுவத்தை பார்த்தார். அதன் அருகில் இருந்த துணி துவைக்கும் கல்லை பார்த்தார். பிறகு வேலியாக படர்ந்திருந்த மல்லிகை கொடிகளை பார்த்தார். ஒவ்வொன்றையும் பார்வை தடவி கொடுப்பது போல் இருந்தது. பாட்டி தொழுவத்திலே மாட்டுக்கு தவிடும் பிண்ணாக்கும் வைப்பது, கல்லில் தன் மடிப்புடவையை தோய்ப்பது, மல்லிகை கொடிகளை ஆசையுடன் வளர்ப்பது எல்லாம் ஸ்ரீமதிக்கு நினைவு வந்தன. பாட்டி இறந்தபோது சடலத்தை தாத்தா இமைக்காமல் நோக்கினார். ஆனாலும் அழவில்லை. அப்போது சரி, பிறகு இந்த 2 வாரங்களிலும் சரி அவர் அழுது யாரும் பார்க்கவில்லை. இப்படி வீட்டை இடம் இடமாக பொருள் பொருளாக கண்களினால் வருடி கொடுக்கிறாரே, அவ்வளவுதான்.
வந்த சுவடு தெரியாமல் திரும்பிவிட அவள் முனைந்த போது தாத்தாவின் பார்வை தற்செயலாக அவள் மேல் விழுந்தது. என்ன, இன்னும் யாரானும் வந்திருக்காளோ துக்கம் விசாரிக்க? ஸ்ரீமதி எச்சிலை விழுங்கிக் கொண்டாள். 60 ஆண்டு கால ஒரு துணையின் இழப்பு. அதை இழப்பு என்று சொல்லிவிட்டால் போதுமா? அதை ஏந்துவதற்கு வார்த்தையில் இடமுண்டா? 60 ஆண்டுகள் பிரபவ விபவ என்று தொடங்கி அட்சய வரையில் ஒரு வட்டமே முழுசாக அடங்கிவிட்ட தாம்பத்தியம். 60 வருட தோழமை மட்டும்தானா? பாட்டியை தவிர இன்னொரு பெண்ணை இவர் திரும்பி கூட பார்த்ததில்லை. நான் ரொம்ப கொடுத்து வச்சவடி என்ற பாட்டி எத்தனை தரம் கண்களில் நீர் மல்க சொல்லி கசிந்திருக்கிறாள். செத்த முகத்தில் கூட அந்த பரவசம் மாறாமல் இருந்தது. அதன் அர்த்தத்தின் விரிவுகளை எல்லாம் கேவலம் துக்க விசாரிப்பு என்ற சம்பிரதாயத்தின் எல்லைகளுக்கு அடக்கி வைக்க முடியுமா? வார்த்தைகளுக்கு எப்போதும் மௌனமாயிருக்க வேண்டும் என்று தெரிவதில்லை. இனிமே இப்படி யாரானும் நீட்டி முழக்கி பேசிண்டு எங்கிட்ட அழ வந்தாளோ ஜோட்டாலேயே அடிச்சு விரட்டிடுவேன், ஜாக்கிரதை என்றார் தாத்தா. சரி தாத்தா, யாரும் வராம நான் பாத்துக்கிறேன். நல்ல பொண்ணு, இப்படி வா. பின்கட்டு தாழ்வார படிகளிலே மேல் படியில் பாட்டி வழக்கமாக உட்கார்ந்து காற்று வாங்கும் படியில் தாத்தா உட்கார்ந்து கொண்டார். அவளை அருகில் இருத்தி கொண்டு அவள் கையை தம் கையில் பற்றி கொண்டார். பார்வை மறுபடியும் மல்லிகை கொடியில் நிலைத்தது. அவர் எதுவும் பேசவில்லை. நிறைந்து ததும்பும் பாத்திரத்தில் இருந்து துளிகள் சிந்திவிடாதபடி ஜாக்கிரதையாக பற்றுவது போல் ஸ்ரீமதி அந்த மௌனத்தை வெகு கவனமாக பாதுகாத்தாள். தாத்தாவின் முகத்தை நிமிர்ந்து பார்க்கும் சிறு சலனம் கூட ஒரு குறுக்கீடென்று கருதி அசையாமல் உட்கார்ந்திருந்தாள். அவ்வப்போது அவர் உடம்பில் ஒரு நடுக்கம் பாய்வதை மட்டும் அவளால் உணர முடிந்தது. அப்பா, சாப்பிட போலாமா? இரவு ஆகிவிட்டதா என்ன? ஸ்ரீமதியின் தந்தை பின்னால் நின்று குரல் கொடுத்த போது அந்த ஒலி ஒரு பாறாங்கல்லாக மௌனத்தின் மீது விழுந்தது. ஸ்ரீமதி பதறிக்கொண்டு தாத்தாவை பார்த்தாள். ஆனால் அவர் வரேன் போ என்றார் சாதாரணமாக. ஸ்ரீமதியின் கையை விட்டுவிட்டு, நீயும் போய் இலையில உட்காரு, வந்துடுறேன் என்றார். ஆனால் எல்லோரும் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்த பிறகும் அவர் வரவில்லை. இன்னுமா அங்கேயே இருட்டுல வெறிச்சுண்டு உட்காந்துருக்கார் என்றார் ஸ்ரீமதியின் தந்தை. சாப்பிட வரணும்னே மறந்துட்டாப்ல இருக்கு என்றான் ஸ்ரீமதியின் தம்பி. பாட்டி இருந்தால் அவருக்கு இப்போ ஒரு டோஸ் கொடுத்து அழைச்சுண்டு வருவா. ஸ்ரீமதியின் அண்ணன் எதுவும் பேசாமல் சாப்பிட்டு கொண்டிருந்தான். அவன் புதிதாக திருமணமானவன். மனைவி இன்னும் வீட்டுக்கு வரவில்லை.
இது தினம் தினம் நடக்கிற கூத்தா போயிடுத்து என்றாள் ஸ்ரீமதியின் தாய். பாவம் அப்பா, அவர் வாய் விட்டு கதறி அழுதுட்டார்னா தேவலைன்னு எனக்கு தோன்றது. துக்கத்தை எல்லாம் இப்படி உள்ளேயே வச்சுண்டு மருகக்கூடாது என்றார் ஸ்ரீமதியின் தந்தை தம் மனைவியை பார்த்து. அது என்ன துக்கமோ, என்னதான் மனசை அடக்கிண்டாலும் நிஜமா துக்கம் இருந்ததுதானால் கட்டின பொண்டாட்டி செத்து கிடக்கிற போது கூடவா கண்ணுல ஜலம் வராம இருக்கும்? நீ என்ன அப்பாவுக்கு அம்மா மேல பிரியமே இல்லைன்னு சொல்றியா? நான் என்னத்தை கண்டேன்? ஆனா இந்த ஆண் பிள்ளைகளை மட்டும் நம்பவே முடியாது. ஸ்ரீமதி எழுந்து விட்டாள். நான் போய் தாத்தாவை கூப்பிட்டுட்டு வரேன் என்று சொல்லி வேகமாய் அறையை விட்டு சென்றாள். தாத்தா வந்து உட்கார்ந்து சாப்பிட்டார். எதுவுமே பேசவில்லை. ஸ்ரீமதியின் தாய் எப்போதும் போல அவருக்கு மரியாதையுடன் பரிமாறினாள். தாத்தா அவ்வப்போது தலை நிமிர்ந்த போதெல்லாம் அவர் பார்வை நாற்புறமும் ஏதோ தேடுவது போல அலைந்தது. சாப்பிட்டு முடித்துவிட்டு எழுந்து போய் கை கழுவிக்கொண்டார். சிப்பல் தட்டில் சாதம் எடுத்து வந்த ஸ்ரீமதியின் தாய் வியப்புடன், என்ன மாமா அதுக்குள்ளே எழுந்துட்டேளே என்றாள். ஏன் சாப்பிட்டுட்டேன் எழுந்துண்டேன் என்று தாத்தா பதிலளித்தார். மோர் சாதம் சாப்பிடலையே இன்னும்? ஓ என்றார் தாத்தா. பிறகு, பரவாயில்ல, வயிறு ரொம்பிடுத்து என்றார். ஸ்ரீமதியின் தந்தை அவரை அனுதாபத்துடன் நோக்கினார். புரியறதப்பா, எனக்கும் அதே மாதிரிதான் இருக்கு. துக்கம் நெஞ்சை அடைக்கிற போது என்ன செய்யறோம்னே சில சமயம் நினைவிருக்கிறது இல்ல. ஒவ்வொரு நிமிஷமும் அம்மா ஞாபகம் வந்துண்டே இருக்கு. எங்க பார்த்தாலும் அவ நிக்கிற மாதிரியே தோன்றது. அம்மா உயிரோடு இல்லேனே இன்னமும் நம்ப முடியல. ஸ்ரீமதி நன்னா வளர்ந்துட்டா, சீக்கிரம் அவளுக்கும் வரன் பார்க்க ஆரம்பிக்கணும் என்றார் தாத்தா. அவர் அந்த அறையை விட்டு சென்றதும் ஸ்ரீமதியின் தம்பி தன் தந்தையிடம், தாத்தாவுக்கு கல்யாணம் ஆகறச்சே அவருக்கு என்ன வயசுப்பா என்று கேட்டான். நீ அவசியம் தெரிஞ்சுண்டாகணுமோ? போடா, சாப்பிட்டாச்சுன்னா எழுந்து கை அலமிண்டு போய் படி. ஸ்ரீமதியும் அவள் சகோதரர்களும் அங்கிருந்து சென்றார்கள். ஸ்ரீமதியின் பெற்றோர்கள் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டார்கள். அப்பா ஆனாலும் அழுத்தந்தான் என்றான் ரங்கன். எனக்கு அவரை பார்க்கிற போது பயமா இருக்கு என்றாள் கனகம். ஏன் இப்படி உணர்ச்சி இல்லாம மனுஷன் நடந்துக்க முடியுமான்னுதான். பாவம் உங்க அம்மா, அவருக்காக கொஞ்சமாவா உழைச்சா? ஆயுசெல்லாம் கூடவே இருந்தவள் போயிட்டாளேன்னு துளி கூட இல்லையே. உனக்கு என்ன எங்க அம்மா கிட்ட புது கரிசனம்? அவள் உயிரோடு இருந்தப்போ அப்படி ஒன்னும் நீ ரொம்ப அனுசரிச்சு போகலையே. அவள் தேமேன்னு மாட்டி குளிப்பாட்டினாலும் தன் புடவையை தோச்சுண்டாலும் கொஞ்சம் ஒத்தாசை பண்ண கூட கிட்ட போக மாட்டியே என்று ரங்கன் சிரித்த போது கனகம் கோபமாய் அவரை விழித்து பார்த்தாள். நீங்களும் சமயம் பார்த்துத்தான் சொல்லி காட்டுறாப்புல இருக்கு. ஏன் அப்ப சொல்றதுக்கு என்ன? என் அம்மாவுக்கும் போய் ஒத்தாசை பண்ணுடின்னு.
இதெல்லாம் சொல்லித்தான் தெரியணுமா? மனசுக்குள்ள வச்சுண்டால் மத்தவாளுக்கு மூக்கில வேர்க்குமா என்ன? நான் கொஞ்சம் கிட்ட போனாலும் என்னமோ ஆச்சாரம் கெட்டு போயிடுத்துன்னு உங்க அம்மா ஆகாசத்துக்கும் பூமிக்குமா குதிப்பாளே, அது எங்க தெரிஞ்சுக்க போறது உங்களுக்கு? நான் செய்யறது தானே கண்ணில படும். அவள் போனப்புறம் கூடவா அவள் மேல குத்தம் சொல்லணும்? அதான் இருக்கிற வரைக்கும் தினம் வீட்டுல குருஷேத்திரம் நடத்தியாச்சே. அடே அப்பா, இத்தனை ஆங்காரம் இருக்கா உங்களுக்கு மனசுக்குள்ள? இந்த பூனையும் பாலை குடிக்குமான்னு இருந்தேளே அப்போ. ஆயிரம்தான் இருந்தாலும் ஆம்பிள்ளை ஒவ்வொருத்தருமே கடைசியில் அம்மா கோதண்ட ராமன் தான். பெண்டாட்டி எத்தனை செஞ்சாலும் எடுபடாது. மனசுல ஆழமான இடம் என்னைக்கும் அம்மாவுக்குன்னு தத்தம் பண்ணினதுதான். அப்படித்தான் வச்சுக்க ஏன் நம்ம நானும் அதே மாதிரி பொண்டாட்டிகிட்ட எத்தனை ஆசையா இருந்தாலும் மனசுல முக்கிய இடத்தை உனக்கு தத்தம் பண்ணியிருப்பான்னு நெய்யும் சந்தோஷப்படேன். அவனுக்கு கல்யாணம் பண்ணிட்டதுனால இனிமே இந்த சந்தோஷம் எனக்கு ரொம்ப அவசியம் இல்லையா? இந்த உணர்ச்சி இல்லைன்னா எந்த அம்மாவானாலும் தன் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுவாளான்னு சந்தேகம்தான். நான் ஒன்னும் அப்படி இல்லை, பாவம்னு உங்க அம்மாவுக்கு பரிஞ்சுண்டு வந்ததுக்கு எனக்கு இது நன்னா வேணும் என்று கனகம் முகத்தை திருப்பிக் கொண்டாள். உள்ளதை சொன்னா கோபம் வருகிறது என்று நினைத்து கொண்ட ரங்கன் கூறினார். கோவிச்சுக்காத கனகம், சும்மா சொன்ன. அப்பா போக்கு எனக்கு மட்டும் பிடிக்கிறதா என்ன? சாவு என்கிறதே ஒரு அந்நியமான எண்ணம். அழுது அதுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து விட்டால் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் அந்த திகைப்பு குறையறாப்புல இருக்கும். அதை கொடுக்காம ஒருத்தர் கல்லாட்டம் இருந்தால் நீ சொன்னாப்புல ஒரு விதத்துல பயமாத்தான் இருக்கு. அதுக்கு இல்லேன்னா உங்க அம்மாவுக்காக உங்க அப்பா அழாமல் இருக்கிறத பாக்கிற போது ஒரு பொண்டாட்டியா பாடுபடுறது எல்லாமே கடைசியில இத்தனை வியர்த்தம் தானான்னு தோணி போறது. நம்மை நிராகரிச்சுட்டா பாத்தியான்னு மனசை தாக்குறது. கனகத்தின் குரல் கம்மியது. தன்னை இந்த இடத்தில் வைத்து பார்த்திருக்கிறாள் இவள். உலகத்தில் எல்லோருமே மரணம் என்ற மகா கர்மம் கூட ஒரு சிறு தன் உணர்ச்சியில் தான் அஸ்திவாரம் கொண்டிருக்கிறதா? மனிதனை பொறுத்தவரையில் உலகம் என்றுமே சிறியதுதான். அதற்கு சந்திர மண்டலம் போக வேண்டியதில்லை. என்னத்தையானும் நினைச்சு மனச கஷ்டப்படுத்திக்காத கனகம் என்று ரங்கன் அவள் முதுகில் தட்டி கொடுத்து ஆஸ்வாசப்படுத்தினார். நம்ம மாட்டு பொண்ணு ஆத்துக்கு வரட்டும், அவளும் நானும் எத்தனை ஒத்துமையா இருக்க போறோம்னு பாருங்கோ என்றாள் கனகம். ஸ்ரீமதியின் அண்ணன் சாப்பாடு முடிந்ததுமே ஸ்கூட்டரில் ஏறிக்கொண்டு தன் வேட்டகத்துக்கு சென்றான். வத்சலாவின் முகம் அவனை பார்த்ததுமே மலர்ந்து விட்டது. என்ன திடீர்னு இன்னைக்கு வரப்போறதா சொல்லவே இல்லையே, சாப்பாடு ஆச்சா என்று விசாரித்தாள். ஆச்சு என்றான் நாராயணன். இருவரும் வத்சலாவின் அறைக்கு சென்றார்கள். அவர்களுக்கு கல்யாணமாகி ஒரு மாதமாகி இருந்தது. அவளை அவனுடைய வீட்டுக்கு அழைத்து வர நல்ல நாள் பார்த்து கொண்டிருந்த போது அவன் பாட்டி இறந்து விடவே அது தள்ளி போய்விட்டது.
வீட்டிலே பாட்டி பேச்சாகவே இருந்தது. பாட்டிக்கா துக்கம் கொண்டாடுறவா, பாட்டியை புரிஞ்சுக்காதவா? அப்படி பார்த்தால் தாத்தா நடந்துகிட்ட விதம் சரின்னு தான் சொல்லணும். உங்க தாத்தா துளி கூட அழவே இல்லையாமே. இதுவரை ஒரு வார்த்தை கூட உங்க பாட்டியை பத்தி பேசவும் இல்லையாம். ஆமா, உங்க குடும்பத்துல எல்லா ஆம்பளைகளுக்குமே இந்த மாதிரி கல்லு மனசுதானா? போக்கிரி, புருஷன் பெண்டாட்டிக்குள்ள எத்தனையோ இருக்கும். தாத்தா போக்குக்கு தக்க காரணம் ஏதாவது இருக்கலாம். மத்தவாளுக்கு புரிய முடியுமா? நான் அதை சொல்லல. பின்ன? நாராயணனின் கண்கள் மிருதுவாயின. எங்க பாட்டி ரொம்ப அருமையான மனுஷி. உங்க எல்லாருக்குமே அவள்கிட்ட உயிராம் ஸ்ரீமதி சொல்லியிருக்கா. பாட்டிய தெரிஞ்சு யாரும் அதை பத்தி ஆச்சரியப்பட முடியாது. அவளோட எலியும் பூனையுமா சண்டை போட்ட எங்க அம்மா கூட. ஐயையோ, மாமியார் மாட்டுப்பெண் சண்டை உண்டா உங்க வீட்ல? எனக்கு இப்பவே பயமா இருக்கே. வந்து எங்க அப்பா கூட சொன்னார், முதல்ல இருந்து தனி குடித்தனமாய் போயிடுங்களேன்னு. நாராயணன் சிரித்து கொண்டே அவள் காதை விளையாட்டாக கிள்ளினான். சில்லி, பயம் எதுக்கு? மாமியார் மாட்டுப்பெண் சண்டைங்கிறது எல்லாம் அவளுக்குள் சும்மா ஒரு சம்பிரதாயம், அவ்வளவுதான். வெளியில வெட்டி மடிஞ்சும்பா. ஆனா தினம் பாட்டிக்கு ராத்திரியில பாலை எங்க அம்மா தன் கையாலே தான் குங்குமப்பூ சேர்த்து சுண்ட காய்ச்சி தயார் பண்ணுவா. அந்த வேலையை ஸ்ரீமதி கிட்ட கூட நம்பி விடமாட்டா. அதே மாதிரி பாட்டியும் எதை மறந்தாலும் எங்க அம்மாவின் பிறந்த நாளை மறக்காம அன்னைக்கு கோவிலுக்கு போய் அவள் பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வருவா. ஓ, அப்படியா? அது எதுக்கு சொல்றேன்னா, பாட்டியோடு பழகின வாழ அவள் அருமை தெரியாத வாளே கிடையாது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? என்ன? அவளை பார்த்தாலே யாருக்கும் தான் உயிரோடு இருக்கிறத பத்தியே ஒரு சந்தோஷம் ஏற்படும். அவள் உயிரே வடிவமாயிருந்தவள், வாழ்க்கையோடு பிணைஞ்சிருந்தவள். நாங்க குழந்தைகளாய் இருந்த போது அவள் எங்களுக்கு சொன்ன ராஜா ராணி கதைகள், புராண காவிய கதைகள், தேவதை கதைகள் எல்லாத்திலேயும் நல்லது ஜெயிக்கிறது, கெட்டது தோற்கிறது என்கிறதை இன்னும் அடிப்படைக்கு போய் வாழ்க்கை வளர்ச்சி என்கிற உயிர் தத்துவம் ஜெயிக்கிறதுன்னும் அழிவு சாவு தோற்கிறதுன்னும் மனசுல பதியிறாப்புல சொல்வா. நன்மை ஏன் ஜெயிக்கிறதுன்னா அது வாழ்வு, தீமை ஏன் தோற்கிறதுன்னா அது அழிவு. அவள் பார்வையில் வாழ்க்கையே ஒரு பெரிய திருவிழா, உயிர் நிரந்தரமான வசந்தம். அவளுக்கு சாவில் நம்பிக்கை கிடையாது. அதனால தான் சொன்னேன், அவளுக்கு துக்கம் கொண்டாடினால் அவளை புரிஞ்சுக்காத மாதிரின்னு. வத்சலா அதிசயத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தாள். கணவனின் முகத்து பூரிப்பு, கண்களின் நினைவு பரவசம் அவளை ஒரு மாய வட்டத்தினுள் இழுத்து கொண்டிருப்பது போல தெரிந்தது. உங்க பாட்டியை எனக்கு தெரியாதேன்னு இப்ப வருத்தமா இருக்கு என்றாள். வருத்தமே வேணாம். வருத்தம் இருக்கிற மனசால பாட்டியை தெரிஞ்சுக்க முடியாது. வாழ்க்கை அற்புதமானதுன்னு உணர்கிற உணர்ச்சி தான் என் பாட்டி.
சிறிது நேரம் இருவரும் மௌனமாயிருந்தார்கள். நாராயணன் மனைவியை கனிவோடு பார்த்தான். நாம் துக்கம் கொண்டாட வேணாம் வத்சலா, வாழ்க்கையை கொண்டாடுவோம், உயிரை அழுத்தமாய் ஆமோதிப்போம். பாட்டிகிட்ட என் பிரியத்தை இதை விட அழகாயும் பொருத்தமாயும் வேறெப்படியும் காட்ட முடியாதுன்னு தோணித்தான் நான் அவள் பேச்சுல உன்னை நினைச்சுண்டு வந்தேன். ஏண்டி எழுதுன்றிருக்க என்று கேட்டுக்கொண்டு ஸ்ரீமதியின் தம்பி அவள் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தான். ஸ்ரீமதி கண்களை துடைத்து கொண்டாள். எனக்கே தெரியலடா என்றாள். பாட்டிய நினைச்சுண்டியா? எனக்கு கூட மனசு தாங்கல ஸ்ரீமதி. பாட்டி இல்லாம வீடே நன்னா இல்ல. ஆமா நானா, ஆனா நான் இப்ப பாட்டிக்காக அழலடா. வாசு என்ன வேடிக்கை பாரேன். எனக்கு தாத்தாவை நினைச்சுதான் அழுக வர்றது. அவருக்கு என்ன கேடு, அவர் துளி கூட அழல, அவருக்காக இவள் அழறாளாம். போடி, நீ ஒரு பைத்தியம். அது கிடக்கிறது. ஸ்ரீமதி, நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன், கேட்கறியா? பாட்டி செத்து போனதை பத்தி. எங்க படியேன் கேட்கலாம். வாசு தன் கவிதையை எடுத்து வந்து உற்சாகமாய் படித்து காட்ட ஆரம்பித்தான். பாட்டியின் மறைவை உருக்கமாக வர்ணித்திருந்தான். சிறிது சிறிதாக பொருளின் உருக்கம் மறைந்து படைப்பின் கிளர்ச்சி அவன் முகத்தில் ஒளி கூட்டியது. இந்த இடத்துல அப்படியே அழுகை வராப்ல மூவிங்கா இல்ல என்று கேட்டபோது அவன் முகம் சந்தோஷமாயிருந்தது. அவன் படித்து கொண்டிருந்த போது ஸ்ரீமதியின் கண்கள் முன் வாசல் தரையில் நிலைத்திருந்தன. அந்த இடம் கோலத்தின் சுவடுபடாமல் மூலியாயிருந்தது. இன்னும் ஒரு வருஷத்துக்கு அங்கே கோலம் காணப்படாது. வெளிவராந்தாவில் தான் ஒரு பக்கமாக தாத்தா நாற்காலியில் உட்கார்ந்திருந்தார். பல பேரோடு இருக்கும்போது அவர் தனியாய் இருப்பது போல் தெரிகிறார். ஆனால் இப்படித்தான் மட்டுமாக முகத்தில் அந்த லயிப்புடன் இருக்கும்போது அவர் தனியாய் இல்லாத மாதிரி தோன்றுகிறதே, என்ன ஆச்சரியம் என்று ஸ்ரீமதி வியந்தாள். அவன் தம்பி எழுந்து போன பிறகு கூட தாத்தா அதே நிலையில் இருந்தார். ஸ்ரீமதி மெல்ல அவரிடம் வந்தாள். தூக்கம் வரலையா தாத்தா? முந்தி மாதிரி ராமாயணம் ஏதேனும் படிச்சு சொல்லட்டுமா? வேணாம்மா, தூக்கம் வராப்புல இருக்கு, போய் படுத்துக்கிறேன். ஹாலில் தாத்தாவும் ஸ்ரீமதியும் அவள் தம்பியும் படுத்துக்கொண்டு வெகு நேரமாகிவிட்டது. தம்பி எப்போதோ தூங்கிவிட்டான். ஆனால் தாத்தா இன்னும் தூங்கவில்லை என்று ஸ்ரீமதிக்கு தெரியும். அது அவளுக்கு இப்போதெல்லாம் ஒவ்வொரு இரவும் தெரிகிற விஷயம் என்பது தாத்தாவுக்கு தெரியாது. அவர் புரண்டு புரண்டு படுப்பதும் உலகம் உறங்கும் நள்ளிரவு வேளையில் கிழ கண்களை திறந்து கொண்டு விட்டத்து இருளை வெறித்து கொண்டிருப்பதும் அவளுக்கு தெரியும் என்பது அவருக்கு தெரியாது.
அவர் படுக்கையில் எழுந்து உட்காரும் மெல்லிய சத்தம் வந்தது. அவள் திடுக்கிட்டு பார்த்தாள். தீர்த்தம் வேணுமா என்று கேட்கலாமா? ஆனால் அவருடைய அந்தரங்கத்தை தீண்ட தைரியம் வரவில்லை. தாத்தா எழுந்து நின்றார். நடக்க ஆரம்பித்தார். ஸ்ரீமதி ஒரு அச்சத்துடன் எழுந்து அவர் அறியாமல் இருளில் மறைந்து மறைந்து அவரை பின்தொடர்ந்தாள். தாத்தா வீட்டினுள் ஒவ்வொரு அறையாக சென்றார். நின்று நின்று இடங்களை வெறித்தார். பாட்டி பூஜை செய்த அறைக்கு சென்று அசையாமல் சிறிது நேரம் நின்றார். பிறகு கொல்லை கதவை திறந்து கொண்டு பின்கட்டுக்கு போனார். தூக்கத்தில் நடப்பது போல் நடை யந்திர போக்காய் இயங்கியது. தொழுவம், துவைக்கும் கல், மல்லிகை கொடி ஒவ்வொன்றின் அருகிலாக இருட்டினூடே சென்று நின்றார். அங்கங்கே தயங்கி தயங்கி நின்று மண்ணிலும் வானத்திலும் பார்வையை நெடுக அலைய விட்டார். பிறகு வீட்டுக்குள் திரும்பி வந்தார். தட்டு தடுமாறி நடந்து வந்து தன் படுக்கையை மீண்டும் அடைந்தார். நடையின் தள்ளாட்டம் இருட்டினால் தானா என்று புரியவில்லை. பயத்துடன் தொடர்ந்து சென்ற ஸ்ரீமதி நிம்மதியுடன் பூனை போல உள்ளே வந்து தன் படுக்கையில் படுத்துக்கொண்டு தூங்குவது போல் பாவனை செய்தாள். பார்வை மட்டும் அரை இமை திறப்போடு தாத்தாவின் மேலேயே படிந்திருந்தது. தாத்தா சிறிது நேரம் அசையாமல் படுக்கையின் மீது உட்கார்ந்திருந்தார். பிறகு படுத்து கொண்டார். ஆனால் தூங்கவில்லை என்று தெரிந்தது. அவர் கண்கள் திறந்துதான் இருந்தன என்பதை கருமணிகள் இருளில் பளபளப்பதில் இருந்து ஸ்ரீமதி தெரிந்து கொண்டாள். அவர் ஆழமாக பெருமூச்சு விடுவது அவளுக்கு கேட்டது. மறுநாள் காலை தாத்தா எழுந்திருக்கவில்லை. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.